சார் சார் இல்லையா?
இல்ல.
ஐயோ, என்னை வர சொல்லியிருந்தாங்களே ஒரு டாக்குமெண்ட் விஷயமா பேசணும்னு.
ஆ, யாரு?
நான் ஜெயதேவன், இங்கே குரோம்பேட்டை ஸ்டேஷனோட எஸ்ஐ தானா? சார் இல்லையா?
ஆ, கொரியக்கோஸ் சார் இங்க இல்ல, வெளியே எங்கேயோ போனாரு. எப்போ வருவாருன்னு.
இல்லை, நீங்கள் குரியகோஸ் சார்னு சொல்லும்போது நீங்கள் வந்து சாருக்கு வேண்டியவங்க இல்லையா? நீங்கள் யார் அப்போ?
நான் நான் ஹனி, சாரோட ஒரு ஃப்ரெண்டு.
நான் வருவேன்னு சொல்லலையா?
இல்லை.
புரிஞ்சுதா? எதுவும் சொல்லலையா? கிஃப்ட்டுன்னுலாம் சொல்லிட்டு சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணலையா?
ஆ, டக்குன்னு பார்த்ததும் ஞாபகம் இல்லை.
ஆ ஆ ஆ நானே கிஃப்ட்டுன்னு சொல்லும்போது இவ்வளோ நல்ல கிஃப்டாக இருக்கும்னு நினைக்கல. கிஃப்ட்டு
ஆ
எனக்கு தான், நான் தான்.
ஆ
டக்குன்னு பார்த்தோன்னு தெரியலல்ல. நான் இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ, எனக்கு இப்பதான் புரிஞ்சுது.
ஓ, இப்போ புரிஞ்சிடுச்சுல.
ஆ, புரிஞ்சுது.
சாரிங்க, எனக்கு ஒரு ஆசை தான்.
பரவாயில்ல.
ஒரு வருஷமா இப்படிலாம் பண்ணி அந்த ஒரு ஆர்வம் தான்.
ஆ, நானும் சாரி, கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணோம்ல.
பின்ன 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 அது வேணும்ல, அதுக்காக தானே நம்ம. சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட ஒய்ஃபை அங்கே ஒரு டெக்ஸ்டைலில் விட்டு வந்தேன்.
ஓ,
அதுக்கு இடையில தான் இது முன்னாடியே பிளான் பண்ண ஒரு விஷயம் தானே,
பரவாயில்ல, உட்காருங்க.
அதனால தான் இது. இல்லைன்னா இந்த குழப்பம் எதுவும் வந்திருக்காது. இந்த டிராஃபிக்கில் வந்து மாட்டினதுனால இன்னும் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் இங்கே வந்துட்டு திரும்பி போகணும்ல.
ஆ,
இந்த சாரு இப்போ வருவாரா?
இப்போ இப்போ வரணும்னு அவசியம் இல்லைல்ல.
இல்லை இல்லை, இப்போ அவர் வரணும்னு அவசியமே இல்லைல்ல.
குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரட்டா?
ஏய் வேண்டாம், இல்லை இருக்கட்டும்.
ஒரு பாதாம் மில்க் குடிங்க. சார் டெய்லி குடிக்கிறது தான், அவர் டெய்லி குடிப்பாரு.
எதுக்கு? உபயோகமா இருக்கும், பாதாம் மில்க் தானே.
ம் ம் நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ ஓகே சரி.
ஆ.
இல்ல பாதாம் மில்க்னு சொன்னீங்க.
இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம், நல்லா இருக்கும்.
சாரோடதுல சார் ஒரு வெரைட்டியான ஆளு, ஸ்பெஷலா இருக்கும்.
இல்ல, இனி வரும்போது அவசர அவசரமா வராதீங்க. நமக்கு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண டைம் வேணும்ல.
நான் சொன்னல, இது அதனால நடந்ததுதான்.
பரவாயில்ல. ஆம், எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் தருவீங்கல்ல?
ஆ ஓகே.
ஃப்ரெஷ்ஷாக.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ
பத்து நிமிஷம் கழிச்சு பெட்ரூம்க்கு வந்தா மட்டும் போதும்.
ஆ ஓகே.
ம் சரி.
ஆ
Good morning sir. Morning sir.
ஆ key தானே. ஆமாம், அந்த சீனியர் மேனேஜர் லீவுடா, அதனால இது என் வேலை தான்.
ஆ
கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுங்க.
சீக்கிரம் திறங்க. நீ போய் வண்டி ஸ்டார்ட் பண்ணி வை.
ஆ வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன்.
சீக்கிரம் போ, கடையை மூடிடுவாங்க.
ஆ ஆ வீட்டுக்கு போயிட்டு தான் போகணும்.
ஓ, இவ்வளோ நேரமா?
Okay sir. Okay sir.
வா கல்யாணி, லேன் பண்ணிட்டியா?
சாவி ரோனிக்கிட்ட இருக்கு.
To reach is currently switched off.
அப்போ அவ எங்க?
சார் நான் எதுவும் பண்ணல சார்.
அவ எங்கன்னு சொல்றா?
அவதான் என்ன இந்த ரூமுக்கு கூட்டிட்டு வந்தா.
சார் ஃப்ளாட் மாதிரி வந்துட்டேன்.
இது யாரு? இது யாரு?
ஆ, எனக்கு தெரியாது சார். நான் அந்த ஃப்ளாட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் சார்.
பேசாம
Sir father.
நண்பர்களே, வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணிட்டே இருக்கணும். வாழ்க்கையிலையும் இறப்புலையும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் நானும் ஓசோவும் சொல்கிற நீதி.
ம் ஏண்டா ஜெர்ரி, உனக்கு ஒரு பொண்ணு கிடைச்ச உடனே என் ஃபோனை கூட நீ அட்டன் பண்ண மாட்டேன்டா. குரியா கோஸ் டிஎல்எஃப்ஆ எல்டிஎஃப்ஆ? நீ எங்கே போய் ஒளிஞ்சாலும் உன்னை கண்டுபிடிப்பேன்டா. D L F D L F D L F D L F D L F D L F.
நம்ம இப்போ என்ன பண்றது சார்? ஆ
இல்ல அது வந்து சார்,
இது டெட் பாடி தானே?
ஆமா.
ஏய், இங்க இருந்தா நமக்கு பிரச்சனை தான். பேசாத.
நான் ஒன்றும் பண்ணல சார்.
பேசாத. ம் வா. அவ எங்க?
தெரியல.
எங்க? அந்த பக்கம்லாம் போய் பாரு.
நீங்களும் வாங்க
பாரு.
அங்க யாராவது இருக்காங்களா?
யாரும் இல்ல.
பேக் எல்லாம் எடு.
இல்ல அது எடு. நம்ம இப்ப போலாம்ல?
வா வா
வா. இது நம்பர் லாக் சார்.
என் போனை காணோம்.
என் ஃபோன்
ஃபோன்
என் ஃபோன் ஃபோன் எங்க இருக்கு?
ஃபோன் எங்க
எங்க வச்சேன்?
எங்க போச்சுன்னு தெரியல.
என்னுடைய ஃபோனும் ஏண்டி
திருவிழாலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல இருக்கு.
இது என்னம்மா கோலம், ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு கொலுசு போட்டு வரீங்க?
ஏய் சும்மா இருடி, நம்மளும் மாடன்னு எல்லாருக்கும் தெரியணும்ல. இங்க பாரு, இது நல்லா இருக்குல்ல?
ஓகே தான்.
இது காஞ்சிபுரம் தானே?
ஆமா காஞ்சிபுரம்.
இது எனக்கு பிடிச்சிருக்கு, இதே எடுங்க.
ஆ okay ma'am.
Madam தனியாக வந்திருக்கீங்களா?
ஆ
சார் வரல?
இல்ல, ஒரு முக்கியமான கேஸ் விஷயமா வெளியில போயிருக்காரு.
ம் பாய்.
உண்மையிலேயே அப்பா கேஸ் விஷயமா தான் வெளியே போயிருக்காங்களா?
இல்லைன்னா சும்மா இருக்காருன்னு சொல்ல முடியுமா?
என்ன பண்றது தெரியல. என்னடா பண்றாங்க? எவ்வளவு நேரமா
தெரிய மாட்டேங்குது. யாரும் எதுவும் சொல்ல
என்ன ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க? நடக்குமா நடக்காதா?
இப்போ வந்துரும் சார், இப்போ வந்துரும்.
ஓ
சார், என் பொருள் சார், நான் ஏன் வெயிட் பண்ணும்? நாளைக்கு என் பொண்ணு கல்யாணம், இப்போ எனக்கு என் பொருள் வேணும்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் எடுத்து தரேன், கவலைப்படாதீங்க.
Excuse me sir, I have an idea. Can you break the door?
ஒண்ணும்
உடைக்கணுமா? Get lost.
ராணி உட்கார மாட்டீங்களோ?
ம்,
பின்னாடி பிரச்சனையோ?
எனக்கு விருப்பம் இல்லை.
டேய் உட்காரா. உனக்கு பொண்ணுங்களை பார்த்தோன்னே எப்படின்னு தெரிஞ்சிரும் இல்ல? ஆ? உனக்கு உடனே உன் வேலை நடக்கணும்ல? நடக்கும், நான் நடத்தி தரேன். ம். சாரோட பேர் என்னன்னு சொன்னீங்க? பா பாலு.
பாலு.
பாலு அவன் ரொம்ப பிரச்சனை பண்றான்ல, அவனுக்கு வேலையும் நடக்கணும். ஆனா ஏன் கூட உன்னை பார்த்தா உனக்கு இமேஜ் ப்ராப்ளம். ம் ம் உனக்கு சரியான இமேஜ நான் வாங்கி தரேன். ம் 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 ஆர்வம். ஒரு வருஷமா நீங்க எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல? அப்புறம் பாத்துட்டீங்களா எப்படி இருக்கேன்? பிடிச்சிருக்கா? கொரியா கோச சாகடிச்ச மாதிரி உங்க மூணு பேரையும் கொல்லுவேன்.
எதுக்கு?
ஒண்ணு, உங்களை மாதிரி ஆளுங்களை கொல்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு, நான் கொரியா கோச கொண்டது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் உங்களையும் கொல்லணும்ல?
எதுக்கு
வேண்டாமா?
எங்களை எங்களை
எதுக்கு எங்களை?
ஆ சொல்லு, வேண்டாமா?
கொல்றதுனால ஆ நாங்க என்ன பண்ணோம்?
ஹாய் டியர்ஸ், நாம உயிர் வாழ்றது யதார்த்தமான சந்தோஷத்தை விட அதன் மேல் நாம வச்சிருக்கிற அன்புனால தான். Enjoy every seconds of the life.